I love souvenir உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. லயானா Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir லயனா, தொன்னூற்றொன்று புல்வாட்டு ஸ்ட்ராஸ்போர்க், Paris பத்து. வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi dot F R online shopping வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்தில் நீங்கள் ஆர்வத்தோடு இணைந்து வருவதற்கு முதலில் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். உலகின் பல பகுதிகளில் இருந்தும் நீங்கள் இணைந்து எமக்கு ஆதரவு தருவது உற்சாகமூட்டுகிறது. தொடர்ந்தும் இதுவரையில் இணையாது இருப்பவர்கள் இணைந்து கொள்ளுங்கள் என அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ் பி கோல்ட் ஹவுஸ், இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல். France உட்பட ஐரோப்பிய தலைவர்கள் உக்ரைன் பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு பிரசல்ஸில் கூடுகிறார்கள். ஐரோப்பா வரலாற்றின் ஒரு திருப்பு முனையில் உள்ளது என்று France நாட்டின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைனுக்கு உதவிகளை நிறுத்தியதை அடுத்து ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவர்கள் கீவுக்கு அதிக ஆதரவை வழங்குவதற்கான வழிகளை விவாதிக்கின்றார்கள். உக்ரைன் அதிபர் வொலோதிமிர் செலன்ஸ்கி இந்த உச்சி மாநாட்டுக்கு அழைக்கப்பட்டுள்ளார். இந்த உச்சி மாநாட்டுக்கு முன்னதாக ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் உர்சுலா வோண்டர்லேயன் ஒரு புதிய பாதுகாப்பு திட்டத்தை அறிவித்திருக்கின்றார். இந்த பாதுகாப்பு திட்டம் ஐரோப்பாவின் பாதுகாப்பு செலவுகளை அதிகரிக்கவும் உக்ரைனுக்கு ஆதரவை வழங்கவும் முயற்சிக்கின்றது.
இந்த திட்டம் ஐரோப்பிய நாடுகளுக்கு அதிக பாதுகாப்பு செலவுகளுக்கு இடமளிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பாதுகாப்பு முதலீடுகளுக்கு நூற்று ஐம்பது பில்லியன் கடன்களை வழங்கும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த உச்சி மாநாட்டில் ஐரோப்பிய தலைவர்கள் உக்ரைனுக்கு ஆதரவை வழங்குவதற்கான வழிவகைகளை ஆராய உள்ளார்கள். ஐரோப்பிய ஒன்றியத்தின் சில தலைவர்கள் உக்ரைனுக்கு ஆதரவை வழங்குவதில் எதிர்ப்பும் தெரிவித்துள்ளனர். ஹங்கேரியின் விக்டர் ஓர்பான் உச்சி மாநாட்டின் முடிவுகளில் உக்ரைனை குறிப்பிட வேண்டாம் என்று வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். இந்த உச்சி மாநாட்டின் முக்கியத்துவம் ஐரோப்பாவின் பாதுகாப்பு அடுத்து உக்ரைனுக்கு ஆதரவு வழங்குவதில் அமைக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய தலைவர்கள் இந்த உச்சி மாநாட்டில் எடுக்கும் முடிவுகள் ஐரோப்பாவின் எதிர்காலத்தில் முக்கிய பங்கு வகிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. France குடியரசுத் தலைவர் உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கியுடன் அமெரிக்காவுக்கு செல்ல உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த செய்தியை பிரிட்டன் ஊடகம் ஒன்றே வெளியிட்டிருக்கின்றது. இந்த தகவல் பெரும் பரபரப்பை இப்பொழுது ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே France குடியரசுத் தலைவர், பிரிட்டன் பிரதமர் ஆகியோர் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை அமெரிக்காவில் வெள்ளை மாளிகையில் தனித்தனியாக சந்தித்திருந்தனர். இதனை அடுத்தே உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி டொனால்ட் ட்ரம்பை வெள்ளை மாளிகையில் சந்தித்திருந்தார். ட்ரம்ப் செலன்ஸ்கி சந்திப்பில் இருவருக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டது. இருவரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். ஒப்பந்தங்கள் இதிலும் கையெழுத்து இடாத நிலையில் செலன்ஸ்கி அமெரிக்காவை விட்டு புறப்பட்டார். அதேவேளை அமெரிக்கா உக்ரைனை கைவிடும் நிலையில் உள்ளது. அமெரிக்காவின் உதவியின்றி உக்ரைன் களமுனையை சமாளிக்க முடியாது என அரசியல் அவதானிகள் கருத்து வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கியும் France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ ஆகியோர் அமெரிக்காவுக்கு பயணமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர்களுடன் பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டாமரும் செல்ல உள்ளதாக ஸ்கை News செய்தி வெளியிட்டுள்ளது. இதேவேளை எமனுவல் மேக்ரோ, கியர் ஸ்டாமர், செலன்ஸ்கி என மூவரும் இணைந்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புடன் சமாதான பேச்சுவார்த்தை நடத்துவார்கள் எனவும் ஸ்கை News செய்தியில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த செய்தி தொடர்பாக எலிசே மாளிகை, நம்பர் டென் என்பன மௌனம் சாதித்து வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குழுக்கள்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
France இல் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, நூற்று முப்பது ருதுஃபோவக் சென்டனி, Paris பத்து.
உக்ரைனின் அதிபர் வொலோதிமிர் செலன்ஸ்கி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புடன் உறவுகளை மேம்படுத்த முடிவு செய்தமை அவருக்கு எதிர்மறையான விமர்சனங்களையும் அதேவேளை ஆதரவையும் பெற்றுத் தந்துள்ளதாக தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. செலன்ஸ்கி தனது போராட்டத்தை தொடர்வதற்கான வாய்ப்புகள் குறைந்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ட்ரம்பின் வலிமையான தலைமையின் கீழ் பணியாற்ற தயாராக இருப்பதாகவும் சரியான செயல்களை செய்யும் நேரம் வந்துவிட்டது என்றும் செலன்ஸ்கி கூறியிருக்கிறார். வாஷிங்டனின் எதிர்மறையான பேச்சுக்கள், ஓவல் அலுவலக கூட்டம், அமெரிக்க இராணுவ உதவியை நிறுத்துவது ஆகியவை செலன்ஸ்கியை ட்ரம்பின் பக்கம் வளையச் செய்திருக்கின்றது. செலன்ஸ்கி உக்ரைன் தனது பாதுகாப்பு உத்தரவாதம் இல்லாமல் அமைதிக்கு ஒப்புக்கொள்ள மாட்டாது என்று உறுதியாக அவர் இருந்தார். ட்ரம்ப் சில மொஸ்கோவின் கூற்றுக்களை மீண்டும் கூறியதை அடுத்து ட்ரம்ப் தவறான தகவல் இடைவெளியில் வாழ்ந்து வருவதாக செலன்ஸ்கி குற்றம் சாட்டியிருந்தார். இது வெள்ளிக்கிழமை ட்ரம்ப் அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸ் ஆகியோருடனான கடுமையான உரையாடலுக்கும் வழிவகுத்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. செலன்ஸ்கி அமெரிக்காவை அவமதித்ததாக குற்றம் சாட்டி இறுதியில் அவரை வெளியேறுமாறு கேட்டுக்கொண்டனர். இந்த நிலையில் ஐரோப்பிய தலைவர்கள் செலன்ஸ்கிக்கு வரவேற்பு அளித்திருந்தார்கள்.
உடனடியாகவே மாநாடும் கூடியிருந்தனர். அவர்கள் உக்ரைனின் எதிர்காலத்தில் பாதுகாப்பு வழங்குவதாக உறுதியளித்தனர். ஆனால் அமைதிக்கு இன்னும் அமெரிக்காவின் ஈடுபாடு தேவை என்று தெளிவாக கூறியிருக்கின்றனர். செவ்வாய்க்கிழமை ட்ரம்ப் உக்ரைனுக்கு அளித்த அமெரிக்க இராணுவ உதவியை நிறுத்தினார். இது உக்ரைன் சில மாதங்களுக்கு மாத்திரமே தாக்கு பிடிக்க முடியும் என்ற கவலையை எழுப்பியிருக்கின்றது. செலன்ஸ்கி தனது அமைதியை ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. ட்ரம்புக்கு எழுதிய கடிதத்தில் அமைதி செயல்முறையின் முதல் கட்டத்தில் என்ன இருக்கலாம் என்பதை விவரித்திருக்கின்றார். இதில் கடல் மற்றும் வான் போர் நிறுத்தம் உள்ளிட்ட பரிந்துரைகள் அடங்கும். இந்த பரிந்துரைகள் முதலில் France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோனால் வழங்கப்பட்டவை என்பது குறிப்பிடத்தக்கது. ட்ரம்ப் செலன்ஸ்கியின் கடிதத்தை பாராட்டியுள்ளார். இது இரு தலைவர்களுக்கும் இடையிலான உறவுகள் சுமூகம் அடைந்து வருவதற்கான அறிகுறியாகின்றது. செலன்ஸ்கி அமைதி ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதாகவும் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். செலன்ஸ்கி தனது பாதுகாப்பு உத்தரவாதங்கள் இல்லாமல் இந்த கனிம ஒப்பந்தத்தில் கையெழுத்திட தயாராக இருப்பது குறிப்பிடத்தக்கதாகும். ரஷ்யாவை போர் நிறுத்தத்தை மீற வைக்காது என்று அமெரிக்கா கூறி வருகின்றது. ஆனால் அமெரிக்க வணிகங்கள் ரஷ்யாவை முழு அளவிலான படையெடுப்பில் இருந்து தடுக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கதாகும். எந்தவொரு அமைதி ஒப்பந்தத்திலும் ரஷ்யா செய்ய வேண்டிய சமரசங்களின் குறைபாடு மிகவும் குறிப்பிடத்தக்கதாகும். செலன்ஸ்கிக்கு அரசியல் வழி முடிவுக்கு வந்துவிட்டதாக இப்பொழுது கருத்துக்கள் பரவி வருகின்றன. அவரது ஐரோப்பிய நண்பர்கள் இன்னும் அமெரிக்கா தேவைப்படுவதாக ஒப்புக்கொண்டதால் வாஷிங்டன் இன்னும் அவர் திரும்பிச் செல்ல வேண்டிய ஒரே இடமாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ, உக்ரைன் அதிபர் வொலோதிமிர் செலன்ஸ்கி, பிரிட்டன் நாட்டின் பிரதமர் கே ஸ்டாமர் ஆகியோர் அமெரிக்காவுக்கு வருகை தருவதாக எதிர்பார்க்கப்படுகிறது என அமெரிக்கா தரப்பு செய்திகள் தெரிவித்துள்ளன. இவர்கள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக வாஷிங்டன் நகரத்திற்கு வருவார்கள் என்று அந்த செய்தியில் கூறப்பட்டுள்ளது. இந்த வருகை உக்ரைன் ரஷ்யா இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமைதி திட்டத்தை உருவாக்குவதற்காக இருக்கலாம் என்று கருதப்படுவதாகவும் செய்தியில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வருகை இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. மேலும் இது France அரசின் எதிர்பார்ப்பு என்றும் அந்த அமெரிக்க செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் நாட்டில் நடந்து கொண்டிருக்கும் போர் தொடர்பாக பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ கருத்துக்கள் ரஷ்யாவுக்கு அச்சுறுத்தல் என்று கிரெம்ளின் கருதுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எமனுவல் மேக்ரோ புதன்கிழமை தொலைக்காட்சியில் நிகழ்த்திய உரையில் ரஷ்யாவின் ஆக்கிரமிப்பு எல்லைகளை கடந்து செல்லும் என்று அவர் குற்றம் சாட்டியிருந்தார். இந்த உரையை தொடர்ந்து ரஷ்யாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்கை லாவ்ரோவ் France அதிபரின் கருத்துக்கள் ரஷ்யாவுக்கு அச்சுறுத்தலாக உள்ளது என்று கருத்து வெளியிட்டுள்ளார். அவர் மேக்ரோனை ஹிட்லர், நெப்போலியனுடன் ஒப்பிட்டு அவர்கள் இருவரும் ரஷ்யாவை கைப்பற்றி வெல்ல விரும்பினர் என்றும் கூறியுள்ளார். ரஷ்யாவின் அதிகாரப்பூர்வ பேச்சாளர் திமித்ரி பெஸ்கோவ் France ரஷ்யாவை எதிரியாக கருதுவதாக தனது கருத்தை பதிவு செய்திருக்கின்றார். மேக்ரோனின் கருத்துக்கள் France போரை தொடர விரும்புவதாக அமைந்திருந்ததாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் வெளியுறவுத்துறை பேச்சாளர் மரியா சகாரோவா மேக்ரோ தனது மக்களுக்கு தவறான தகவல்களை வழங்கியதற்காகவும் அதற்கு அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். மேக்ரோ ரஷ்யாவை எதிர்த்து எழுப்பிய குற்றச்சாட்டுகளில் ரஷ்ய எல்லைகளை மீறி எதிரிகளை கொலை செய்வது, ருமேனியா மற்றும் மோல்டோவாவில் தேர்தல்களை மாற்றுவது, மருத்துவமனைகள் மீது தாக்குதல்களை நடத்துவது, சமூக ஊடகங்களில் பொய்களை பரப்புவது ஆகியவை அடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபல்.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தனோ முன்பாக.
இலங்கை உணவுப் பொருட்கள் அனைத்தும் உடனுக்குடன் இறக்குமதி செய்து வழங்கும் S A S Lanka Express லா ஷபலில் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. வாரந்தோறும் மரக்கறி வகைகள், வீட்டுக்கு வேண்டிய தரமான மளிகை பொருட்கள் அனைத்தும் மிக மலிவான விலைகளில் வாங்கிட S A S Lanka Express, பதினாறு ரூகாய், Paris பத்து, லா ஷபேல்.
France நாட்டின் படையை உக்ரைனுக்கு அனுப்புவது தொடர்பாக பிரெஞ்சு மக்களிடம் கருத்து கணிப்பு மேற்கொள்ளப்பட்டதில் மக்கள் எதிரான கருத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள். மூன்று ஆண்டுகளாக நடைபெற்று வருகின்ற ரஷ்ய உக்ரைன் போர் தொடர்பில் பிரெஞ்சு படையினர் உக்ரைனுக்கு அனுப்பப்படுவது பற்றி அவ்வப்பொழுது கருத்துக்கள் பரிமாறப்பட்ட பொழுதிலும் படைகள் அனுப்பப்படும் செயல்பாடுகள் மக்களுக்கு உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா உக்ரைன் இடையே முருகன் நிலை தோன்றியதை தொடர்ந்து உக்ரைனுக்கு பிரெஞ்சு படையை அனுப்புவதை நீங்கள் விரும்புகின்றீர்களா என மக்களிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. இந்த கேள்விக்கு அறுபத்தைந்து சதவீதமானவர்கள் மறுப்பு தெரிவித்துள்ளனர். அதாவது இல்லை, நோ என கருத்து பகிர்ந்துள்ளனர்.
முப்பத்தைந்து வீதமானவர்களே ஆம் வி என பதிலளித்துள்ளனர். பிரெஞ்சு படையை உக்ரைனுக்கு அனுப்பும் செயல்பாடு மூன்றாம் உலக யுத்தத்திற்கு வழிவகுக்கும் என பிரெஞ்சு மக்கள் கருத்து பதிவு செய்திருக்கின்றார்கள். இந்த கருத்து கணிப்பை l'Institut C S A, C News, Europe un, Le Journal du Dimanche ஆகியன மேற்கொண்டிருந்தவை குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் அதிபர் வொலோதிமிர் செலன்ஸ்கி அடுத்த வாரம் அமெரிக்காவுடன் சந்திப்பை எதிர்பார்க்கிறார் என செய்திகள் வெளியாகியுள்ளன. ஐரோப்பிய ஒன்றியத்தின் உறுப்பு நாடுகளின் அரசு தலைவர்கள் மற்றும் பிரதமர்கள் மார்ச் ஆறாம் தேதி பெல்ஜியத்தில் புரூசல்ஸ் நகரத்தில் ஐரோப்பிய பாதுகாப்பு மற்றும் உக்ரைன் தொடர்பான உச்சி மாநாட்டில் கலந்துரையாடியிருந்தனர். உச்சி மாநாட்டின் தொடக்கத்திற்கு முன்னர் செலன்ஸ்கி தனது ஐரோப்பிய நண்பர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்திருக்கின்றார். உக்ரைனின் வொலோதிமிர் செலன்ஸ்கி பிரசல்ஸில் நடைபெறும் சிறப்பு உச்சி மாநாட்டுக்கு முன்னர் ஐரோப்பாவின் ஆதரவுக்கு ஏற்கனவே நன்றி தெரிவித்திருந்தார். இதே வேளையில் எமானுவேல் மேக்ரோ இது ஒரு கடுமையான வேளை என்று குறிப்பிட்டுள்ளார். பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் ஐரோப்பிய பாதுகாப்பு மற்றும் உக்ரைன் போர் குறித்து புதன்கிழமை மாலை தொலைக்காட்சியில் பேசியிருந்தார். அரசு தலைவரின் கருத்துப்படி ரஷ்யா France மற்றும் ஐரோப்பாவுக்கு ஒரு அச்சுறுத்தலாக மாறியுள்ளது என்பதை பதிவு செய்துள்ளார். பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் உரையை யதார்த்தத்தில் இருந்து துண்டிக்கப்பட்டது என்று ரஷ்யா கூறியுள்ளது. கிரெம்ளின் உக்ரைனின் தற்காலிக போர் நிறுத்தத்தை ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று கருதியது. அமெரிக்க தூதுவர் விட்காஃப் சவுதி அரேபியாவில் உக்ரைனியர்களை சந்தித்து அமைதிக்கான சட்டகம் குறித்து பேசுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய கிழக்குக்கான அமெரிக்க தூதுவர் ஸ்டீவ் விட்காஃப் இந்த வாரம் ரஷ்யாவுடன் போர் நிறுத்தத்தை பற்றி உக்ரைனிய பிரதிநிதிகளுடன் சவுதி அரேபியாவில் சந்திக்கப் போவதாக அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாங்கள் ரியாத்தில் அல்லது ஜெட்டாவில் உக்ரைனியர்களுடன் கூட்டம் நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறோம் என்று ஸ்டீவ் விட்காஃப் செய்தியாளர்களிடம் கூறியுள்ளார். அமைதி ஒப்பந்தத்துக்கும் ஆரம்ப போர் நிறுத்தத்திற்கும் ஒரு சட்டகம் அமைக்கும் நோக்கமே இது என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிகாரிகள் உக்ரைன் மற்றும் ரஷ்யாவுக்கு இடையேயான அமைதி பேச்சுவார்த்தைகளை சவுதி அரேபியாவில் தொடங்கியுள்ளனர் என்பது இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. இந்த பேச்சுவார்த்தைகளில் உக்ரைன் அழைக்கப்படவில்லை. உக்ரைன் அதிபர் வொலோதிமிர் செலன்ஸ்கி உக்ரைன் இல்லாமல் எந்த அமைதி ஒப்பந்தத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என அவர் ஏற்கனவே கூறியிருக்கிறார். இந்த பேச்சுவார்த்தைகளில் அமெரிக்க அதிகாரிகள் ரஷ்யாவிடம் எந்த இடர்பாடுகளையும் நீக்குவதற்கும் உக்ரைன் மீதான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் உதவுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பேச்சுவார்த்தைகளில் அமெரிக்காவின் நடுவன் கிழக்கு அதிகாரி ஸ்டீவ் விட்காஃப் மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வால்ஸ் ஆகியோர் கலந்து கொள்கின்றார்கள். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் France ஐ நோக்கி ஒரு விமர்சனத்தை வெளியிட்டிருக்கிறார். அவர் நெப்போலியன் காலத்திற்கு திரும்ப விரும்புவோர் இன்னும் இருப்பதாக கூறி அது எவ்வாறு முடிந்தது என்பதை மறந்துவிட்டதாக அவர் வருந்தினார். ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னிரெண்டில் நெப்போலியன் ரஷ்ய பேரரசை ஆக்கிரமித்து மாஸ்கோவை கைப்பற்றினார். ஆனால் அவரது படையெடுப்பு பிரெஞ்சு இராணுவத்திற்கு ஒரு பேரழிவாக முடிந்தது என்று புட்டின் சுட்டிக்காட்டியுள்ளார்.
வீட்டரசிகளின் விருப்பத்துக்குரியவர்கள் V T cash and carry. உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் V T cash and carry La Chapelle.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உங்கள் அழகை மெருகூட்ட மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். நூற்று தொன்னூற்றைந்து ஒரு ஃபோபோக் சென்டோனி, Paris பத்து, லா ஷப்பல். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள். வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். France இல் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.